My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது படையல். படையல்னும் போது நம்ம கடவுளுக்கு படையல் வைக்கிறோம் அப்படின்னு அந்த படையல் தான் இது மத சம்பந்தமானது. இது எந்த விதமான உள்கருத்துக்களும் இல்லை, அதனால சொல்லுவேன். இப்போ இதில் ஜாதியெல்லாம் சொல்லுவேன், அதனால் நீங்கள் இந்த ஜாதியாக கேட்காதீங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். அதாவது படையல் அப்படிங்கும்போது படைப்பது, அது கடவுளுக்கு நம்முடைய உணவை படைத்து விட்டு நாம் சாப்பிட்றது. கடவுள் தானே படைச்சான், நமக்கு படைச்சான், நம்ம ஏன் கடவுளுக்கு படைக்கணும் அப்படின்ற ஒரு சில விதண்டவாதான கேள்விகள் இருக்கும். அதுக்காக உண்டான பதில் தான் இந்த வீடியோ. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்ன இந்த வார்த்தை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாம், கடவுள் நம்மளா படைச்சான், நம்ம ஏன் கடவுளுக்கு படைச்சிட்டு சாப்பிட்ணும் அப்படின்னு ஒரு சிலருடைய கேள்விகள் இருக்கும். நாம் எல்லாருமே கடவுள் தான் படைச்சிருக்கான் எல்லாமே. அதாவது கடவுள் அப்படின்றத விட இறைவன் அப்படின்னு சொல்கிறது தான் கரெக்டான வார்த்தை. இறையாபவன் இறைவன். அந்த இறை யாரால் உருவாக்கப்பட்டது? கடவுளால் உருவாக்கப்பட்டது. நீ ஒன்றை கொன்று நீ சாப்பிடும்போது அது உனக்கு உதவாது, வேறு ஒன்று கொல்ற. ஆக ஒரு பாவம் ஒரு புண்ணியம், இது சமம். இதுதான் இதோடைய சித்தாந்தம். இந்த சித்தாந்தத்தை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். சார், அப்போ இந்த கடவுளுக்கு படைக்கும் பொழுது ஒருத்தரை பார்த்தா திடீர்னு பன்னிக்கறி சமைச்சு கொடுக்குறாரு, இன்னொருத்தரை பார்த்தா ஆட்டுக்கறி, இன்னொருத்தரை பார்த்தா கோழிக்கறி, இன்னொருத்தரை பார்த்தா எருமைக்கறி. ஆக ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொன்றா வெட்டி கடவுளுக்கு படைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது இதை எது வச்சு நம்ம படைச்சா நல்லது, இதில் எது வந்து நம்ம உடம்புக்கு, இதில் ஒரு சிலர் வந்து பழங்களை தான் வைக்கணும் அப்படின்றாங்க, ஒரு சிலர் காய்களை வைக்கணும் அப்படின்றாங்க, ஒரு சிலர் சமைச்சது வைக்கணுன்றாங்க, ஒரு சிலர் சமைக்காதது வைக்கணுன்றாங்க. இந்த குழப்பமான ஒரு சூழ்நிலையை நம்ம மனசில் விதைக்கிறார்கள். இதை பற்றி தான் இந்த வீடியோ. என்னென்னா, நிறைய பேருக்கு இன்னும் இந்த குழப்பம் தீரவே இல்லை. ஏன்னா இது வச்சால் இந்த கடவுள் சாப்பிடுவாரா, அதை வச்சா இந்த கடவுள் சாப்பிடுவாரா அப்படின்னு நினைக்கும்போது எதையும் வச்சாலும் கடவுள் சாப்பிட போகிறது இல்லை. ஏன்னா கடவுள் ஒன்று ஒருத்தனை இல்லைன்றது நம்முடைய கழகத் தலைவர்கள் அனைவருக்குமே தெரியும். அதனால் கழகத் தொண்டர்கள் அனைவருக்குமே தெரியும். அதனால் தயவு செஞ்சு சாமி இல்லைன்றது உங்களுக்கே தெரியும். ஆனால் நம்முடைய கடவுள் இதை சொல்ல, நம்முடைய மூதாதையருக்கு வச்சு படைக்கிறது தான் படையல். நம்முடைய முன்னோர்கள் என்னென்ன விரும்பி சாப்பிட்டாங்களோ அதை தான் நம்ம வச்சு இன்றைக்கி படைக்கிறோம். ஆக நம்முடைய முன்னோர்கள் ஒரு சிலர் வெஜிடேரியன் சாப்பிட்ருப்பாங்க, ஒரு சிலர் நான்வெஜ் சாப்பிட்ருப்பாங்க, ஒரு சிலர் பழங்களை பிடிச்சிருப்பாங்க, ஒரு சிலர் காய்கறி சாப்பிட்ருப்பாங்க. இன்றைக்கி ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஏன் என் அப்பாவுக்கு பீஸா பர்கர்லாம் சாப்பிடக்கூடாதா, வைக்கக்கூடாதுன்னா, உங்கள் அப்பாவுக்கு பிடிச்சிருந்துன்னா அதை இப்படி வைங்க. ஒரு சிலர் இப்போ தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, ஒரு சில ஜாதிகளில் வந்து சாராயம் சுருட்டுலாம் கூட வச்சு கடவுளுக்கு படைப்பாங்க. ஆக அவங்களுடைய முன்னோர்கள் எதை எதை விரும்பி சாப்பிட்டாங்களோ அதை தான் அவங்க படைக்கிறாங்க. இது நல்லா புரிஞ்சுக்கணும். அப்படி இவைகளெல்லாம் நம்ம படைச்சிட்டு அதை நம்ம சாப்பிடும்போது அப்போ இதெல்லாம் சமைக்கிறீங்க சாப்பிட்டோன்னா கடவுள் சாப்பிடுவாரான்னு கேட்டீங்க, இல்லைன்றீங்க. அப்போ சாப்பிடுவாருனாக்கா, அதாவது பாகவதத்தில் ஒரு கதை ஒன்று வரும். அந்த கதையில் ஒருத்தவனுக்கு விஷம் கொடுக்கப்படும். அந்த ஒரு அடியாருக்கு அந்த அடியை சாப்பிட்ட பிறகு சாப்பிடும்போது எல்லாம் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லிட்டு அந்த அடியார் சாப்பிடுவார். சாப்பிட்ட உடனே அந்த விஷம் அவரை ஒன்றும் செய்யலை, அது எல்லாமே கிருஷ்ணனுக்கு போய் சேர்ந்துட்டு அதனால தான் கிருஷ்ணன் நீலமாக போயிட்டான்னு சொல்லிட்டு ஒரு கதை ஒன்று வரும். அதே மாதிரி தான் சிவனுக்கும் ஒரு ஒரு சாப்பிட்டுட்டு இருக்கும்பொழுது விஷம் கலக்கப்படுது. அதை சாப்பிடும்போது அது தொண்டையை பிடிச்ச பிற்பாடு நீலகண்டனாக அவர் மாறிடுறாரு. ஆக இது எல்லா மதத்துலையும் கிட்டத்தட்ட இது மாதிரி இந்த பாய்சன் சாப்பிட்ட கடவுள் கதைகள்லாம் நிறைய இருக்குது. ஹிந்து மதத்தில் மட்டும் இல்லை, எல்லா மதத்துலையுமே இருக்குது. கடவுள் இதுதான் படைக்கணும், இதுதான் சாப்பிடுவார் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு என்ன விரும்புகிறீங்களோ, உங்களோட முன்னோர்கள் என்ன விரும்பினாங்களோ அதை நீங்கள் சாப்பிடும்போது அது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அதை சாப்பிடும்போது உங்களுக்கும் நன்மை கிடைக்கும், உங்கள் மனதில் ஒரு திருப்தி கிடைக்கும். அந்த திருப்தியால் உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். உங்கள் சொந்தங்களை கூட சேர்த்து சாப்பிடும்போது, ஒரு பலருடைய சேர்ந்து சாப்பிடும்போது ஒரு சந்தோஷம் உங்களை அறியாமையே இருக்கும். சனியன் புடிச்சவன் வந்துட்டான் பாரு, காக்கா பாருன்னு சொல்லிட்டு திரும்பி அவனுக்கு சோறு போடுறத விட நீங்கள் தனியாக உட்காந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அந்த கூடி சாப்பிட்றது சந்தோஷம் அப்படின்னு இருந்துச்சுன்னா எல்லோரையும் கூடி கூப்பிட்டு நண்பர்கள் சொந்தங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடும்போது அந்த சுகமே தனி தான். அந்த சுகத்தை அனுபவிக்கிறவங்க அதையும் பயன்படுத்திக் கொள்ளலாம். Thank you. உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை நீங்கள் செய்யுங்க. Thank you my viewers. பிடிக்குதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் பண்ணுங்கள். Thank you.